அட தாய் மாமானா இப்படி தாங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரீசெண்டாக simbu அவர்கள் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 90s கிட்ஸ்களோட ஃபேவரட்டான லிஸ்ட்ல கண்டிப்பா இந்த ஒரு ஹீரோவும் இருக்காரு அப்படின்னா simbu அவர்களை பத்தி சொல்லியே ஆகணும். அவரோட சைல்ட்ஹுட்ல அவர் என்னமா நடிச்சிருப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு அவரோட ஆக்டிங்ல குழந்தை நட்சத்திரமா பயங்கரமா மிரட்டியிருப்பாரு. இதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னா 2K கிட்ஸுங்களுக்கு கூட மேரேஜ் ஆகுது, ஆனா நம்ம simbu அவர்களுக்கு மேரேஜ் ஆகலையே அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய ஃபேன்ஸுமே ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு முக்கியமான ஸ்டேஜ்ல உங்க லைஃப்ல கடைசி வரைக்கும் உங்க கூட டிராவல் பண்ண போறது உங்களுடைய உடம்பு தான், ஹெல்த்தை நல்லா பாத்துக்கோங்க, மற்றது எல்லாமுமே நெக்ஸ்ட் தான் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அட்வைஸையும் கொடுத்திருப்பாரு simbu அவர்கள். இப்போ அவர் ரீசெண்டா பண்ணிருக்கக்கூடிய ஒரு கியூட்டான விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இவருடைய தங்கச்சி இலக்கியா அவங்களுடைய மகனோட பிறந்த நாளுக்கு இவர் கொடுத்திருக்கக்கூடிய கிஃப்ட்ஸ் தான் அதுல பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு. அதை பார்த்து நிறைய பேருமே அடடா, தாய்க்கு நிகரான உறவு தாய்மாமன் உறவு, அதை simbu அக்யூரேட்டா ஃபாலோ பண்றாரே, தன்னோட தங்கச்சி மகனுக்கு இப்படி கிஃப்ட் கொடுத்து ஆச்சரியப்படுத்துறாரு, இப்படி ஒரு தாய் மாமா தனக்கு இல்லையே அப்படின்னு ஒரு குழுவினரும், இன்னொரு பக்கம் இருந்தா simbu மாதிரி தான்ப்பா தாய்மாமன் இருக்கணும் அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இப்ப வரக்கூடிய சிம்புவுடைய படங்கள் அப்படின்னாலுமே ஒரு காலகட்டத்துல அதுவும் 90s டைம்ல வந்திருக்கக்கூடிய சிம்புவுடைய படங்கள் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனி மவுஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ simbu அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய எந்த ஒரு மூவி உங்களுடைய ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.